இப்ப பாருங்க, ரெண்டு பேருக்கும் என்ன பண்ண போறேன், ஒரு பேப்பர் கொடுக்க போறேன். யாரு இதை சுக்கு நூறா கிழிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் பரிசா கொடுக்க போறேன். ஸ்டாப். இப்ப நடந்தது முதல் சுற்று. இப்ப மறுபடியும் ரெண்டு பேருக்கும் ஒரு பேப்பர் கொடுக்க போறேன். இந்த பேப்பரை கையில வச்சுக்க, இந்த பேப்பரை கையில வச்சுக்க. இப்ப சொல்லுங்க, யார் நல்லா கிழிப்பா? யாரும் கிழிக்க மாட்டாங்கல்ல. முதல்ல ஒரு பெரிய பேப்பர் கொடுத்தேன், யோசிக்காம கிழிச்சாங்க. இப்ப சின்ன பேப்பர் கொடுத்திருக்கேன், கிழிக்க மாட்டேன்னு சொல்றாங்களே, ஏன்? வேல்யூ இருக்கு. இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒரு பேப்பரை கிழிச்சாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேப்பருக்கும் வேல்யூ இருக்கா இல்லையா? அதை எங்கேயாவது போய் ஃப்ரீயா வாங்க முடியுமா? அதோட வேல்யூவை உணரல, அதனால கிழிச்சிட்டாங்க. இதோட வேல்யூவை உணர்ந்துட்டாங்க, அதனால கிழிக்கல. யாருக்கு தன்னோட வேல்யூ தெரியலையோ அவங்க தன்னை வீணடிச்சிருவாங்க. நான் யாரு அப்படிங்கிற வேல்யூவை அவங்க உணர்ந்துட்டாங்கன்னா நிச்சயமா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தன்னை வீணடிக்க மாட்டாங்க.